ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்டு இன்றைக்கு 6 நாட்கள் ஆகுது. இந்த 6 நாட்களில் உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுற விஷயம் அவருடைய சாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்களவை, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மங்களவை என்று சொல்லி இப்போ புதுசாக சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் லேசர் தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி, ஒன்றில் தரையிலிருந்து ஏவப்பட்ட லேசர் தாக்குதல் மூலமாகவோ அல்லது வானத்தின் உச்சியிலிருந்து ஏவப்பட்ட லேசர் தாக்குதல் மூலமாகவோ அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இப்போ பரவலாக நம்பப்படுது. ஆனால் இதற்கான சாத்தியங்கள் என்னன்றதை பற்றி அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான இராணுவ தளபதி கருத்துண்டு சொல்லியிருக்கிறார். அதை பற்றி இந்த காணொலியில விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதே வேளையில் இது இயற்கையினுடைய அனர்த்தம் காரணமாக, அதாவது கடுமையான காலநிலை சீர்கேடு காரணமாக நடந்த விபத்தா அல்லது திட்டமிட்ட கொலையா என்றதுல வந்து உலகம் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதாக தெரியுது. என்று சொன்னா இது வந்து திட்டமிடப்பட்ட ஒரு கொலை தான். இதுக்கு பின்னால வந்து நிறைய சக்திகள் இருக்குது, இதுக்கு பின்னால வந்து நிறைய சதி முயற்சிகள் இருக்குன்றெல்லாம் சொல்லி உலகத்தில் இருக்கக்கூடிய பல ஆய்வாளர்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கணும். அதுக்கு வந்து நிறைய காரணங்களும் இருக்கின்றன. இன்றைய சூழல்ல வந்து எதற்காக ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி வந்து அவசரமாகவும் மிக மிக அவசரமாக இலக்கு வைக்கப்பட்டார், அவருடைய கதையை வந்து எப்படியாவது முடிச்சிடணும், மிக விரைவாக குறுகிய காலத்துல வந்து அந்த கதையை முடிச்சிடணும் என்று சொல்லி அமெரிக்காவோ இஸ்ரேலோ அல்லது ரெண்டு நாடுகளும் சேர்ந்தோ முடிவெடுத்ததுக்கான மிக முக்கியமான காரணங்கள் நிறையவே இருக்கின்றன. அந்த காரணங்களை ஒவ்வொன்றாக இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதுக்கு பிறகு எங்களுக்கு தெரிய வரும் இது வந்து இயற்கையாக நடந்தது, அதாவது காலநிலை சீர்கேட்டால் நடந்த ஒரு விபத்தா அல்லது திட்டமிடப்பட்ட ஒரு கொலையான்றதை நான் அந்த முடிவுக்கு வந்து எங்களால் வர முடியும். எனவே வாங்க ஒவ்வொரு ஒரு காரணமாக நாங்கள் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்களுக்கு வணக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்திலே ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கொல்லப்படுவதற்கு அடிப்படை காரணம் வேறொரு இடத்தில் இருக்கிறது. எனவே நாங்கள் அங்கிருந்து ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வரலாம். அதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா, இன்றைய திகதியில உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டினுடைய தலைவரும் யுத்தம் செய்வதற்கு தயாராக இல்லை. போரிலே குதிப்பதற்கும் தங்களுடைய நாட்டு மக்களை இழப்பதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நாடுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அது பிரிட்டனாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், மற்ற மற்ற ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், அவர்களுக்கு வந்து யுத்தம் செய்யறதுல வந்து நாட்டமே இல்லை. அப்படி இருக்கும்போது திடீரென்று ஒரு யுத்தத்தில் போய் குதிக்கிறதையோ தன்னுடைய நாட்டு இராணுவத்தை இழக்கிறதையோ எந்த ஒரு பெரிய நாடுகளுமே வந்து இப்போ விரும்புகிற. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், இரண்டாம் உலக போருக்கு பிறகு பிரிட்டன் ஈடுபட்ட மிகப்பெரிய யுத்தம் எதென்று கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை. ஒன்று ரெண்டு தவிர்க்க முடியாத யுத்தங்களில் போயிட்டு பங்கேற்றிருக்கணுமே தவிர, அதுவும் பெரும்பாலும் நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக பங்கேற்றிருக்கே தவிர பெரிய அளவில் போய் பட நகர்த்தி பெரிய அளவில் யுத்தம் செய்ததாக இல்லை. இதே தான் அமெரிக்காவுக்கும் இதே தான் மற்ற மற்ற நாடுகளுக்கும். ஒரு சில யுத்தங்கள் அங்கங்கே நடந்திருக்கே தவிர சொல்லும்படியாக பெரிய மாபெரும் யுத்தங்கள் இந்தந்த நாடுகளுக்கு இடையில நடக்கவே இல்லை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பிரிட்டன்ல ஒரு கருத்தொன்று சொல்லப்படுது என்னன்னு சொன்னா, இரண்டாம் உலக போர் காலத்தில் இருந்த வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு பிறகு பிரிட்டன்ல சக்தி மிக்க ஆளுமை மிக்க எந்த ஒரு தலைவரையும் இதுவரைக்கும் பார்க்கல என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது ஒரு நாட்டுக்கு மேல யுத்தம் நடத்தக்கூடிய அளவுக்கு அல்லது பெரிய ஒரு உலக யுத்தத்தை கொண்டு நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி மிக்க தலைவரை வந்து பிரிட்டன் இதுவரைக்கும் காணையில, அதாவது வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு பிறகு இதுவரைக்கும் காணையில என்று சொல்லி ஒரு கருத்தொன்று சொல்லப்படுது. அது 100க்கு 100 வீதம் உண்மை. ஏன்னு சொன்னா பிரிட்டன் எவ்வளவு பெரிய ஒரு வல்லரசு நாடு இந்த உலகத்தில் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னா பிரிட்டனை ஆண்டு கொண்டு வர ஒவ்வொரு பிரதமர்களும் வந்து மென்மையான போக்குள்ள பிரதமர்களாகத்தான் இருக்கணும். எனவே ஒரு மாபெரும் யுத்தம் ஒன்றில் குதிச்சு அதை வழிநடத்தி படையை திரட்டி மக்களை அதுக்கு தயார்படுத்துற ஒரு வல்லமை வந்து எந்த ஒரு பிரிட்டிஷ் பிரதமருக்கும் இப்ப இல்லை என்று சொல்லப்படுது. ஆனா இந்த உலகத்தின் ஒவ்வொரு மூலையிலேயும் அங்கங்க யுத்தங்கள் வெடிக்கும் போது இந்த பெரிய நாடுகளுக்கு இயல்பாகவே ஒரு பிரஷர் ஒன்று வருது. விரும்பியோ விரும்பாமலோ அவர்கள் அந்த யுத்தத்தில் போயிட்டு ஈடுபட வேண்டி வருது அல்லது பின்னுக்கு இருந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டி வருது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில வந்து மோதல் வந்தா பிறகு, சண்டை வந்தா பிறகு அந்த ரெண்டு நாடுகளும் மட்டும் பாதிக்கப்படையல. இதனால வந்து பின்னுக்கு இருக்கக்கூடிய ஏனைய நிறைய நாடுகளுக்கு வந்து பல இழப்புகள், பொருளாதார இழப்பு, இராணுவ இழப்பு, இராணுவ தளபாடங்கள் கொடுக்க வேண்டியிருந்தது, நிறைய பணத்தை வந்து இழக்க வேண்டியிருந்தது. மிக முக்கியமா வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஆயுதம் கொடுத்து கொடுத்து நீ ஏழாண்ட ஒரு கட்டம் வந்துட்டுது. அதே தான் ஐரோப்பிய நாடுகளுக்கும் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்க போய், உக்ரைனுக்கு பின்னுக்கு இருந்து ஆதரவு கொடுக்க போய் நிறைய ஆயுதங்களை அள்ளி கொடுத்து கொடுத்து காசையும் அள்ளி கொடுத்து கொடுத்து இனி எங்களால் இயலாதுன்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டுது. இன்றைய நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யூகேனுடைய பிரதமர் நேற்று முன்தினம் ஒரு அறிவிப்பு கொண்டு வர்றார். மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது வந்து யூகேல வந்து அடுத்த பொது தேர்தல் சம்பந்தமான அறிவிப்பு அவர் விட்டவர். அப்படி அறிவிக்கும் போது கூடவே ஒரு வசனம் சொன்னவர் என்னன்னு சொன்னா, யூகேனுடைய இன்றைய நிலைமை, பொருளாதார நிலைமை வந்து இரண்டாம் உலக யுத்த காலத்துல இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு வசனம் சொன்னவர். ஏன் பிரிட்டன் வந்து எங்கேயாவது சண்டைக்கு போதா, எங்கேயாவது நேரடி தாக்குதலில் ஈடுபடுதா, அல்லது பிரித்தானிய மண்ணில் வந்து சண்டை நடக்குதா? இல்ல. அப்படி இருந்தும் கூட, அப்படி எதுவுமே செய்யாத போதும் கூட இரண்டாம் உலக யுத்த காலத்துல எப்படி பொருளாதாரம் இருந்ததோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்குன்ற அவர் சொன்னதுக்கு பின்னால பெரிய ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு சொன்னா பிரிட்டனும் வந்து உக்ரைனை ஆதரவு கொடுத்து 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 உக்ரைனுக்கு அள்ளி கொடுத்து கொடுத்து நொந்து போச்சுன்றே சொல்ல முடியும். அப்படி ஒரு பிரச்சனை இங்கால ஓடிக்கொண்டிருக்கும் போது அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேல் வந்து காசாக்கு மேல படையெடுத்து வரும் 4 மாதங்கள் 3 மாதங்கள்ல இந்த சண்டையை முடிச்சிருவோம், 3-4 மாதங்கள்ல வந்து காசாவை முழுமையாக கைப்பற்றி எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவோம் என்று சொல்லிக்கொண்டு சண்டையை ஆரம்பிச்ச இஸ்ரேல் வந்து இன்றைக்கு 7-8 மாசமாகி சண்டை தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அந்த சண்டை வந்து எப்ப முடிவுக்கு வரும், எப்ப வந்து இஸ்ரேல் காசாவை முழுமையாக கைப்பற்றும் என்று சொல்லி எதுவுமே தெரியாது. யாருக்குமே எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 30,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டு மிகப்பெரிய மனித பேரழிவும் மிகப்பெரிய இனப்படுகொலையும் வந்து அங்கே நடந்து கொண்டிருக்குது. இது வந்து சர்வதேச ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. எனவே போரை நிறுத்த சொல்லி ஒரு பக்கம் நெத்தன்யாவுக்கு அழுத்தம் கொடுத்தா அவரும் அதை கேட்கிற மாதிரி இல்லை, சண்டை நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. எனவே ஒரு பக்கம் இங்கால உக்ரைன் ரஷ்யா போர், அங்கால ஒரு பக்கம் இஸ்ரேல் காசா போர், இப்படி வந்து இந்த ரெண்டு போராலையும் வந்து இந்த ரெண்டு போர்லையும் நேரடியாக ஈடுபடாத சம்பந்தமே இல்லாத எல்லா நாடுகளையும் தான் இந்த யுத்தம் ரெண்டும் பாதிக்கப்படுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இன்றைய ஒழுங்குல வந்து இன்றைய உலக ஒழுங்குல வந்து பொருளாதாரம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா சர்வதேச பொருளாதாரம், ஓப்பன் மார்க்கெட், அதாவது வந்து திறந்த சந்தை பொருளாதாரம். ஒரு நாடு வந்து பல நாடுகளோடு சேர்ந்து தான் வியாபாரம் செய்ய முடியும். ஒவ்வொரு நாடும் மற்ற மற்ற நாடுகளை சேர்ந்து ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு பின்னலாக இருக்கிறபடியால ஒரு நாட்டில் யுத்தம் வரைக்குள்ள வந்து அது ஏனைய நாடுகளை வந்து மிக கண்டிப்பாக பாதிக்கும். இப்போ 10 நாடுகள் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் செய்யும் போது அதில் 9 நாடுகளில் சண்டையே இல்லை, 10வது நாட்டில் சண்டை நடக்குதுன்னு சொன்னால் அந்த 9 நாடுகளையும் வந்து அந்த 10வது நாட்டில் நடக்கிற சண்டை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அது காரணம் வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார கட்டமைப்பு வந்து அவ்வளவு பின்னி பிணைஞ்சு போயிருக்குது. நான் என்னுடைய நாடு, என்னுடைய நாட்டில் சண்டை, நான் மற்றாக்களோட எந்த சோழிக்கும் போகலன்னு சொல்லி இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய எல்லா உலக நாடுகளும், பெரிய பெரிய நாடுகள் எல்லாமே வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரை எப்படி நிப்பாட்டுறது, இஸ்ரேல் காசா போரை வந்து எப்படி நிப்பாட்டுறது, ரஷ்யா உக்ரைன் போர்லேயும் வந்து எந்த விதமான பிரயோசனமும் இல்லை, இஸ்ரேல் காசா போர்லேயும் வந்து எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. அப்படியான ஒரு சூழல்ல வந்து மூன்றாவதாக ஒரு போர் முனை ஒன்று திறக்கப்பட்டா அது உலகத்தில் இன்னும் பல பொருளாதார நெருக்கடிகளையும் இன்னும் பல பேரழிவுகளையும் கொண்டு வரும். அப்படியான ஒரு மூன்றாவது களமுனை வந்து எங்க திறக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துன்னு சொன்னா அது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில. ஏன்னு சொன்னா ஈரான் வந்து அமெரிக்காவினுடைய சொல் கேட்டோ, ஐரோப்பிய நாடுகளுடைய சொல் கேட்டோ, மற்ற மற்ற பெரிய நாடுகளுடைய சொல் கேட்டோ நடக்கிற ஒரு நாடு இல்லை. இஸ்ரேலும் அதே தான். இஸ்ரேல் என்னதான் அமெரிக்காவுடைய மற்ற மற்ற நாடுகளுடைய நட்புறவாக இருந்தாலுமே கூட சில பல விஷயங்களை வந்து இஸ்ரேல் தான் நினைச்சதை தான் செய்யும். அதிலே மிக முக்கியமாக இஸ்ரேலுடைய இப்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து ஒரு ஒற்ற ரூட், ஒரு ஒன் வே என்று சொல்லி சொல்லப்படுது. அவர் தான் நினைச்சதை தான் செய்து முடிப்பார் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்போ எங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக விளங்குது என்னென்னு சொன்னால், எதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மேல சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது என்று சொல்லி அதுக்கு அமெரிக்கா வந்து பகிரங்கமாக எதிர்ப்பு தெரிவித்த போதும் கூட உள்ளுக்குள்ளால வந்து அது அவர்களுடைய ஒரு ஏற்பாடாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா சண்டையை தொடங்கக்கூடிய இன்னும் ஒரு ஆள், சண்டைக்கு போகக்கூடிய இன்னும் ஒரு ஆள், அதுக்கு தயாராக இருந்த இன்னும் ஒரு ஆளாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்தான் இப்ராஹிம் ரைசி. இப்ராஹிம் ரைசியை போயிட்டு அவரோட பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, அவரை கூப்பிட்டு வச்செல்லாம் கதைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் வந்து இந்த மேற்கு நாடுகளோட வந்து நல்ல உறவில இல்லை. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவருடைய கதையை முடிக்கிறது தான் ஒரே தெரிவுன்னு சொல்லி அவர்கள் அந்த முடிவுக்கு வெறினம். அதுவும் வந்து அவசர அவசரமாக இந்த முடிவெடுத்ததுக்கு காரணம் அண்மையில வந்து இஸ்ரேல் மேல ஈரான் நடத்தின அந்த தாக்குதல் தான். அந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் சொல்லிக் கொண்டது நாங்கள் ஈரானை தாக்க போறோம், ஈரானை தாக்க போறோம் என்று சொல்லி. உடனடியாகவே அமெரிக்கா சொன்னது ஈரானை தாக்க வேண்டாம், ஈரானோட நேரடி சண்டைக்கு போக வேண்டாம், அப்படி போனால் நாங்கள் ஆதரவு தரமாட்டோம், எங்களை மறந்துட்டு சண்டைக்கு போறண்டா போங்கன்னு சொல்லி அமெரிக்கா உடனடியாகவே சொன்னது. ஏன்னு சொன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து நேரடி சண்டை வாரத்துக்கோ பெரிய ஒரு மோதல் வெடிக்கிறதுக்கோ இந்த உலக நாடுகள் அதை விரும்பவே இல்லை. ஏன்னு சொன்னா பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு வர வேலை இல்லை, அவர் சண்டை பிடிச்சு கொண்டு தான் இருப்பார். அதே மாதிரி இங்கே ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கும் வர வேலை இல்லை, அவை ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு கொண்டு தான் இருப்பினோம். இதனால பாதிக்கப்படுறது சும்மா இருக்கிற அமைதியாக இருக்கிற ஏனைய உலக நாடுகள்லாம். இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில மத்திய கிழக்குல பெரிய ஒரு சண்டை வெடிச்சிருக்குமாக இருந்தால் அது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் தான் பாதிக்கும். இஸ்ரேல் வந்து சண்டைக்கு இறங்கினா பிறகு அமெரிக்கா வேற வழி இல்லாமல் விரும்பியோ விரும்பாமலோ அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே வந்து இஸ்ரேலை ஆதரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும், அதை விரும்பியோ விரும்பாமலோ. எனவே அப்படியான ஒரு நிலைமை வரக்கூடாதுன்றக்காகத்தான் முன்கூட்டியே அமெரிக்கா சொன்னது, தயவு செய்து சண்டைக்கு போக வேண்டாம், போனால் நாங்கள் உதவி செய்ய மாட்டோம் என்று சொல்லி முன்கூட்டியே அறிவிச்சு இஸ்ரேல் மேல ஒரு அழுத்தத்தை போட்டது. அதே நேரம் மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரான்ல வந்து இப்ராஹிம் ரைசி ஜனாதிபதியாக இருக்கும் வரைக்கும் எந்த நேரமும் சண்டை வெடிக்கலாம், என்னவும் நடக்கலாம் என்ற நிலைமை இருந்தது. எனவே அவரை வந்து அவசரமாக அவருடைய கதையை முடிக்க வேண்டிய தேவை வந்து அமெரிக்காவுக்கும் இருந்தது, இஸ்ரேலுக்கும் இருந்தது, மற்ற மற்ற நாடுகளுக்கும், இதுக்குள்ள வந்து நேரடியாக இன்வால்வ் ஆகாத மற்ற மற்ற நாடுகளுக்கும் இருந்தது. அதனால தான் இப்ராஹிம் ரைசியினுடைய கதை அவசர அவசரமாக மர்மமான முறையில் முடித்து வைக்கப்பட்டது. இப்போ நாங்கள் அந்த வீடியோவினுடைய தொடக்கத்தில் கேட்ட அந்த லேசர் தாக்குதலை பற்றி வருவோம். அப்படியான லேசர் தாக்குதல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லி அமெரிக்காவினுடைய ஒரு மூத்த இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னால், லேசரால் தாக்குதல் நடத்தும் போது ஒரு பொருள் வந்து அசையாமல் இருக்கணுமாம். அந்த குறிப்பிட்ட ஒரு பொருளை வந்து நாங்கள் தாக்க போகிறோம்னு சொன்னால் அந்த பொருள் வந்து ஒரு குறிப்பிட்ட செகண்ட்களுக்கு வந்து அசையாமல் இருக்கணும். அந்த லேசர் வந்து அதில் போய் அப்படியே குத்தி நிலையாக நிற்கணுமாம். எனவே அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் லேசர் தாக்குதல் நடத்த முடியுமே தவிர அசைஞ்சு கொண்டிருக்கக்கூடிய, மூவ் பண்ணி போகக்கூடிய ஒரு பொருள் மேலே லேசரால் தாக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால வந்து இப்ராஹிம் ரைசி பயணித்த அந்த ஹெலிகாப்டர் மேலே லேசர் தாக்குதல் நடந்ததுக்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி இந்த அமெரிக்க ராணுவ அதிகாரி வந்து மறுத்திருக்கின்றார். அதே நேரம் என்னவென்றே தெரியாத மர்மமான நிறைய தாக்குதல் முறைகள் இதில் பின்பற்றப்பட்டிருக்கலாம். இதுவரை உலகத்தில் கேள்விப்படாத மர்மமான தாக்குதல் முறைகள் இதில் பின்பற்றப்பட்டிருக்கலாம். அது என்னென்று சொல்லி இப்போதைக்கு உலகத்துக்கு தெரியாமல் இருந்தாலும் போக போக தெரிய வரும் என்று சொல்லி இன்னும் ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்லினோம். அதை மறுக்கிறதுக்கு இல்லை, அது உண்மை இல்லாமலும் இல்லை. ஏன்னு சொன்னால் இதுக்கு முதலும் வந்து எத்தனையோ தாக்குதல் சம்பவங்கள், எதனால் இந்த தாக்குதல் நடந்தது, எப்படி இந்த தாக்குதல் நடந்ததுன்னு சொல்லி தெரியாத அளவுக்கு மர்மமான முறையில் நிறைய சம்பவங்கள் இந்த உலகத்தில் நடந்திருக்கின்றன. எனவே அந்த ஒரு அடிப்படையில் பார்க்கக்குள்ள வந்து ஏதோ ஒரு புதிய முறையை பயன்படுத்தி அமெரிக்காவோ இஸ்ரேலோ இந்த தாக்குதலை வந்து அவசர அவசரமாக இப்ராஹிம் ரைசி மேலே நடத்தியிருக்கலாம் என்றுதான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆய்வாளர்கள் நம்புகிற ஒரு விஷயமாக இருக்குது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.